ஆ.
அப்புறம் பேசிக்கலாம்.
அண்ணா கொடுக்குறேன். கரெக்டா? எப்படி?
நம்ம சைடு வந்து எடப்பாடியில இருந்து 160 பேர்.
எடப்பாடியிலேருந்து வராங்க.
சரி, உங்க பாட்டுல கூட சிவாக்கு.
60 பேர் ஒன்று சேர்ந்து தானே வருவாங்க. சாப்பிட்டு தர மாட்டேன் நாங்க, பரவாயில்ல.
அப்படியே என்னை காட்டு.
நீங்க அங்கே இருந்தா, அங்கே இருந்தா, நீ அங்கே இருந்தா.
Praise Lord. மாற்றுத்திறனாளி 350 பேர் மேல இருக்காங்க. அதனால நாம ஒரு 75 பேர் தான் தரோம். கர்த்தர் கிருபை செய்வார். கர்த்தருடைய நாம மாத்திரம் மகிமைப்படுவார். Praise Lord. உள்ள அப்படி காட்டு. ஜீசஸ் லைவ் யூ கள்ளக்குறிச்சிக்கு நெஞ்சார்ந்த வாழ்த்து.
அது எடுத்துட்டு வந்துடலாம். அந்த ஆதார் அட்டை இதை வாங்கிட்டு வா. அது எப்படி வா, இது விலை கம்மியா இருக்குன்னு தானே இது பண்ணிருப்ப. ஏதோ பண்ண நீ.
Praise Lord. இயேசு கிறிஸ்து நாமத்தினால் Jesus live you help prayer team மூலமாக டேவிட் அண்ணன் கள்ளக்குறிச்சி சங்கராபுரம் அவர் பிரதர் மூலியமாக இன்னைக்கு 75 பேருக்கு மாற்றுத்திறனாளிகளுக்கு வெஜிடபிள் பிரியாணியும் தக்காளி சாப்பாடு எக்கும் வழங்குறோம். கர்த்தருடைய நாம மாத்திரம் இதுக்காக உதவி செய்த தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பார். Praise Lord. அப்படி கொடுங்க, தண்ணி கொடுங்க.
அனி முடிச்சிட்டியா உன் வேலை?
அப்படியே ஒரு போட்டோ
நானு தான் அழைச்சிட்டு சாப்பாடு கொடுக்கறதுக்கு வெயிட் பண்ண சொன்னாரு.
ஓடி போய் இந்த அக்கா கொண்டு எடுத்துக்கலாம்.
மண்டபத்திலேயே ஜான் கிட்ட பேசிட்டாரு.
அந்த அக்கா அப்படியே அப்படியே தண்ணி வைப்பாங்க.
ஜான் வந்து வெளியில மட்டும் கொடுத்துட்டு போங்க, உள்ள வந்து
அப்படியே இருங்க.
இங்கே இருந்து
போது நாங்க அது கூட கலந்து.
கொடுங்க.
ஒரு நிமிஷம் இரு.
அப்படியே தண்ணி வந்து
அண்ணா அப்படியே இருங்க.
அரிசியா?
ஆ.
உள்ளெல்லாம் போகக்கூடாது ப்ரோ. நீங்க போங்க, நாங்க போக முடியாது, இறங்க முடியாது.
அண்ணா அப்படியே இங்க பாருங்கண்ணா. அண்ணா அவர்
மூணு போட்டோ எடு போதும், எல்லாத்தையும் எடுக்க வேண்டாம்.
அண்ணா அப்படியே இங்க அக்கா.
நல்லா இருக்கிறியா?
அண்ணா ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம்.
ஆ, இவர் தான் முரளி. எடுக்கிறது உள்ள போய் எடுத்தீங்கன்னா பரவாயில்ல.
உள்ள 350 பேர் இருக்காங்க. நம்ம 75 பேருக்கு உதவி பண்ணுறோம். அதனால் வந்து அவங்க போலீஸ்கார் கொடுக்கும்போது ஒருத்தர் எல்லாரும் கொடுத்தா இருக்கும்.
சாப்பாடை உங்க உங்ககிட்ட கொண்டு வந்து ஒப்படைக்கிறேன்.
கர்த்தருடைய நாம மாத்திரம் மகிமைப்படுது. இதுக்காக உதவி செய்த தேவன் தாமே உங்கள் குடும்பத்தை ஆசீர்வதிப்பார்.
ஜானு
பிரைஸ் லார்ட்.
அவங்க ஜானுக்கிட்டே கொடுத்துருதான்.
சேவ் பண்ணிக்கிறேன்.
போலீஸ்காரங்க கொடுக்கும்போது நம்ம சாப்பாடு தரும்.